ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் அவருடைய கூடார மறைவில் அல்லேலூயா தங்கியிருக்கிற நல்ல நாட்களாய் மாறுவதாக. ஏன் கவலைப்படுறீங்க? அவர் உங்களை விசாரிக்கிறவர். உங்க கவலையெல்லாம் அவர் மேல வச்சிருங்க. ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் வாசிக்கிறோம். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல வச்சிருங்க. கொஞ்சம் இல்லை, எல்லாத்தையும் வச்சிருங்க. அவர் உங்களை விசாரிக்கிறவர், குடும்பத்தை விசாரிக்கிறவர், உங்கள் வியாதியில் விசாரிக்கிறவர், தேவைகளை விசாரிக்கிறவர். சிலர் அங்கலாய்க்கிறவங்கள வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம், வந்து விசாரிச்சுட்டு போக கூடாதா? ஒரு ஜெபம் பண்ணிட்டு போக கூடாதா? சோர்ந்து விடுகிறோம். நண்பர்கள் வரல, உறவினர்கள் வரவில்லை, யாரோ விசாரிக்க வரவில்லை. நம்முடைய ஆண்டவர் யார் தெரியுமா? விசாரிக்கிறவர். ஹல்லேலூயா. பாருங்க, ரோட பிராட்வே ஆக்கிட்டு இருக்காங்க தேசிய நெடுஞ்சாலையில். அப்போ சைடில் இருக்க மரங்களெல்லாம் எடுக்கிறாங்க. ஒரு மரத்தை எடுக்க நினைக்கும் போது மேற்பார்வையாளர், மேற்பார்வையாளர் சூப்பர்வைசர், அவருடைய கண்களில் ஒரு அழகான ஒரு குருவி பெரிய கூடுபட்டது, பறவையின் கூடுபட்டது. அவர் சொன்னார், தம்பி அந்த கூட்டில் ஏறி பாருங்க அப்படின்னா. அவன் ஏறி சொன்னா, சார் அநேக குஞ்சுகள் பொறிச்சு இப்போ தான் இருக்குது, தட்டுனா அவ்வளோ செத்து போகும், அந்த அடையாளம் போட்டு வச்சிருப்பா, ஒரு மூணு வாரம் கழிச்சு நம்ம அந்த பகுதியில் மறுபடியும் வந்து அதை வெட்டெல்லாம் விட்டுருங்க அப்படின்ட்டான். ஒரு மூணு நாலு வாரம் கழிச்சு வந்து இப்போ ஏறி பார்க்க சொன்ன, தம்பி அந்த பறவை குஞ்செல்லாம் பறந்து போயிடுச்சான்னு பாரு, இந்த மரத்தை வெட்டலான்னு போது அவன் சொன்னா, எல்லாம் பறந்து போயிடுச்சு, எல்லாம் பறவையெல்லாம் இந்த இடத்துல இல்லை போயிட்டு. அந்த மரத்தை வெட்டும் போது அந்த கூடு விழுந்துச்சு. இவர் அந்த கூடை பார்க்கறதுக்கு ஆச்சரியம் எடுத்த ஒரு பேப்பர் இருந்துச்சு. அந்த பேப்பரில் அவர் பிரித்து வாசித்த போது அவருடைய கண்களில் கண்ணீர். காரணம், அவர் ஒரு விசுவாசி. இந்த குருவி அங்கொன்று இங்கொன்றுமாய் தேவையான சில பொருட்களை எடுத்து கூடு கட்டும் போது பக்கத்தில் சர்ச் இருந்திருக்கு, ஒரு கிழிச்சு போன ஒரு பேப்பரை தூக்கி கொண்டு உள்ள வச்சிருச்சு. அந்த பேப்பர்ல சண்டே கிளாஸ் எழுதி கொடுத்த வசனம், மனப்பாட வசனம், ஒன்று பேதுரு அஞ்சு ஏழு, அவர் உங்களை விசாரிக்கிறவர் அப்படினால் அல்லேலூயா, உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். தாய் பறவைக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் சும்மா பேப்பரை தூக்கி கொண்டு வச்சது. ஆ பாருங்க எவ்வளோ ஆச்சரியம். ஆமென். அந்த குஞ்சுகள்லாம் சாகலை. உங்க பிள்ளைகளுக்கு வாழ்வு கிடைக்கும், உங்க தலைமுறைகள் ஆசீர்வாதமா இருப்பாங்க. கவலை நீங்க வச்சு சோர்ந்து போகாதுங்க. கவலை கவலை ஒரு எலும்புருக்கி, அது ஒரு போன் கேன்சர். சும்மா கவலைப்பட்டு பட்டு பட்டு செய்ய வேண்டியதை செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க, பார்க்க வேண்டிய காரியத்தை பாருங்க. வீணா கவலைப்படாது. கவலைப்படாத ஒரு முழத்தை கூட்ட முடியுமா? ஒன்றும் செய்ய முடியாது. கவலை பெரிய வலை, மீன் வலையை விட, மிருகங்களை பிடிக்கிற வலையை விட தோத்துறோம். கவலைங்கிறது பெரிய வலை, அதில் மாட்டிக்கிறாங்க. ஆமென். கவலை எல்லாம் அவர் மேல வைங்க.
அவர் பார்த்துக் கொள்வார். அவர் உங்களை விசாரிக்கிறவர். ஏன் அழுகிறாய்? யாரை தேடுகிறாய்? ஹல்லேலூயா. உங்களை விசாரிக்கிறவர் கர்த்தர் இருக்கிறார். Praise the Lord. ஜெபத்தின் மூலம், விசுவாசத்தின் மூலம் அவரை தேடுங்கள். கவலை அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென். ஒரு குருவிக்கு கூட அடைக்கலம் கொடுத்த ஆண்டவர். ஆமென். ஆகாயத்து பறவை பறவைகளை கவனித்து பாருங்கள் என்று சொன்னாரே, அந்த பறவையை கூட எவ்வளவு கரிசனை உள்ள ஆண்டவர். நீ அவருடைய சாயலில் சிருஷ்டிக்கப்பட்ட உங்களை அவர் விசாரிக்காமல் இருப்பாரா? கவலை அவர் மேல வச்சிருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் கிருபை கொண்டிருப்பதாக. நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவர் கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். கவலையை சுமந்து சுமந்து சோர்ந்தது போதும். கவலையை உங்க மேல வச்சுட்டு ஏசப்பா நம்பிக்கையோடு வாழ உதவி செய்யும். இந்த நாள் பிள்ளைக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும். இந்த கூடாரத்தின் மறைவிலே பிள்ளை மறைத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.